என் பேர் முத்துசாமிங்க. எங்கள் ஒய்ஃபு பேர் சாந்தி. எங்கள் ஊர் கொமராயனூர், வேப்பமரத்தூர். எங்கள் மனைவிக்கு வந்து சொரியாசி நோவு 2 வருஷமாக இருந்தது. உடம்பு பூரா கொப்பளமாக புண்ணாகி போய் இருந்ததுனால ஒரு விசேஷம்னா கூட போகிற கூப்பிட்டோம்னா கூட வரமாட்டாப்புல. எல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரியாக நினைப்பாங்க, என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாப்புல. நைட்டில் எல்லாம் தூங்க முடியாத எல்லாம் பிப்பு அலர்ச்சி மாதிரி பிச்சுக்கிட்டு சொரிஞ்சிக்கிட்டு ரொம்ப ஒரு சிரமப்பட்டு போய் இருந்தாப்புல. நிறையா ஹாஸ்பிட்டல் பார்த்தோம். பார்த்து மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தோம், குணமாகலை. அடுத்தபடியாக டிவியில் நிகழ்ச்சி பார்த்து இந்த RJRன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தோம். RJRக்கு வரும்போது நடக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு வந்தோம். கார் வச்சு தான் ஏற்றிக்கிட்டு வந்தோம், கொண்டு வந்தோம். பார்த்து இப்போ ஒரு 3 மாதம் ஆகுது. இப்போ எல்லாம் சுத்தமாக கிளியராக எல்லாம் புண்ணெல்லாம் காஞ்சி போச்சு. ரொம்ப இப்போ நல்லா சந்தோஷமாக நல்லா இருக்கிறோம். RJருக்கு டாக்டருக்கும் நன்றி.